நெடியான் உகந்த மருகன் திருப்புகழ் நித்தமுமே படியார் படித்து பரகதி பற்ற பரிந்தளித்த அடியான் அருணகிரிநாதன் அம்பொன்னடி மலர்க்கே. அடியார் எவரோ அவரேயம் ஆவிக்கு அருந்துணையே. அடியார் எவரோ அவரேயம் ஆவிக்கு அருந்துணையே. அருமுருகப் பெருமானால் அருணையில் ஆட்கொள்ளப்பட்ட அருணகிரிநாதருக்கு பல பல அனுக்கிரகப் பேறுகளை அருளிய திருத்தலம். சந்தப்புலவர் அருணகிரிநாதருக்கு மிக உகந்த விருப்பமாக விளங்கக்கூடிய அவரால் செய்பதி என சிறப்பாக அழைக்கப்பட்ட திருத்தலம் என பல்வேறு சிறப்புகளை தன்னுள் கொண்ட வயலூர் தலத்தை பற்றிய சிறப்பு தொகுப்பு. தம்மை ஆண்ட பிரானது திருப்புகழை நிரம்ப பாட வேண்டும் என்ற இச்சை பொங்கி எழுந்தவராக அருணகிரிநாதர் தன் திருச்செங்கோட்டு வேலனை கண்டு பரவும் போது தன் திருப்புகழிலே பாடுகிறார். துன்றுமிச்சை பண்டனுக்கு பண்பளித்து சம்பிரமித்து தும்பி பட்சிக்கும் பிரச செய்பதி மீதே தொண்டு பட்டு தெண்டனிட்டு கண்டு பற்ற தண்டை வர்க்க துங்கரத்த பங்கயத்தை தருவாயே என்று திருச்செங்கோட்டு வேலனை கண்டு பரவி, முருகா, நான் என்று செய்பதி சேர்வேன், என்று அத்தலத்தில் உன்னை கண்டு பற்றி தொண்டு பட்டு தெண்டனிடுவேன், உன்னை நான் வயலூரில் வந்து பார்த்து பற்றுவதற்கு உன் தண்டை சிலம்பணிந்த பரிசுத்தமான செந்நிற திருவடி தாமரையை தந்தருள்க என்று வேண்டி வணங்கி இருக்கிறார் அருணகிரிநாதர். அத்தகைய சிறப்புமிக்க திருத்தலம் வயலூர். பரமவரதராக தம்மை பணிவார் வினை தணிவாராய் விளங்கும் மல்லற் பெருமான் எழுந்தருளும் அத்தலம் திருச்சி நகரின் மேற்கே 7 கல் தொலைவில் உள்ளது. இத்தலத்தைச் சுற்றி கற்குடி, பெருங்குடி, விராலிமலை, திருச்சி என பல திருப்புகழ் பாடப்பட்ட தலங்கள் உள்ளன. இங்கே தல விநாயகர் பொய்யா கணபதி. அவருக்கு அருகே வடக்கு நோக்கி நின்ற திருக்கோலத்தில் அருணகிரிநாதர் திருவுருவம் உண்டு. இங்கே இறைவன் ஆதிநாதர், இறைவி ஆதிநாயகி.
இத்தலத்தில் சிவபெருமான் ஆதிநாதர், அக்னீஸ்வரர், குமார பூஜிதநாதர், விடங்கப்பெருமான், மகாதேவர் என்றெல்லாம் போற்றப்படுகின்றார். இங்கே சிவபெருமான் தானே தோன்றியதால், உளியால் செதுக்கப்படாது தானே தோன்றியதால் விடங்கர் எனவும், குமாரக் கடவுளால் பூஜிக்கப் பெற்றமையால் குமார பூஜிதநாதர் என்றும் பெயர் பெற்றிருக்கிறார். அருணகிரிநாதர் திருவக்தீசர், அக்னீஸ்வரர் என்று இவரை போற்றுகிறார். இறைவி ஆதிநாயகி முன்னிலை நாயகியாக திகழ்கிறார். இங்கே இத்தலத்தில் நடராஜ பெருமான் சுந்தர தாண்டவ மூர்த்தியாக வேறு எத்தலத்திலும் காண இயலாத தாண்டவ கோலத்துடன் திருவாசி, முயலகன் முதலியன இல்லாமல் இரு கால்களையும் பின்னிய தாண்டவ காட்சி அருளுகின்றார். இப்பெருமான் முற்காலத்தில் 501 என்னும் 500 கால் மண்டபத்தில் சிறப்பு விழா கொண்டார் என்று கல்வெட்டுக்கள் சொல்கின்றன. இத்தலத்தில் சிவபிரானுக்கு பின்னால் குமரவேல் சந்நிதி உள்ளது. ஒரு முகமும் 4 கரங்களும் கொண்டு வேடமங்கையும் வேழமங்கையும் இருபுறமும் விளங்க மயில் பின் நிற்க நின்ற கோலத்தில் கிழக்கு நோக்கி விளங்குகின்றார் முருகப்பெருமான். மயிலின் முகம் இடப்பால் உள்ளது. இத்தலத்தில் தேவேந்திரனே மயிலாக வந்ததாக கூறுகின்றனர். உற்சவர் முத்துக்குமார சுவாமி 4 கரங்களுடன் மயில் மீது அமர்ந்து விளங்குகின்றார். நாள்தோறும் 6 கால வழிபாடு காமிகாகம முறையில் நடைபெறுகின்றன. மாத சஷ்டி, கார்த்திகை நாட்கள் சிறப்பானவை. வைகாசி பெருவிழா, கந்த சஷ்டி 11 நாட்கள் கொண்டாடப்படுகின்றது. அதில் 4 நாட்கள் அருணகிரிநாதர் விழாவாக கொண்டாடப்படுகின்றது. பங்குனி உத்திரம் வள்ளி கல்யாணத்தோடு நடக்கின்றது. கார்த்திகை பெருவிழா முதலியன சிறப்பு விழாக்களாக இங்கு கருதப்படுகின்றன. முருகவேலுக்கு ராஜா, வேடன், விருத்தன் என பல அலங்கார தரிசனங்கள் உண்டு. தங்கக் கவசமும் சாத்தப்படுகின்றது இத்திருத்தலத்தில் முருகப்பெருமானுக்கு. குமரவேல் தனது வேலாயுதத்தால் உண்டாக்கிய அக்னி தீர்த்தம், சர்ப்பநதி முதலியன இத்தலத்தின் புண்ணிய தீர்த்தங்கள். தலவிருட்சம் வன்னி. மனோவியாதி உள்ளவர்கள் இங்கு வழிபட்டு குணம் அடைகின்றார்கள். வயலூருக்கு 18 திருப்புகழ் பாடல்கள் கிடைத்துள்ளது திருவருட்குறிப்பு. அருணகிரிநாதர் தன் திருப்புகழிலே பல பல பெயர்கள் கொண்டு இத்தலத்தை போற்றுகின்றார். காவேரி சூழும் குளிர்வயலூர், திரிசிரகிரி அயல்வயலி, அதிமோகர வயலூர், வயற்பதி செய்பதி என பலப்பட போற்றுகின்றார் அருணகிரிநாதர் தன் திருப்புகழிலே.
திருமுறைகளை தொகுத்துதவிய நம்பியாண்டார் நம்பிக்கு திருநாரையூர் பொல்லாப்பிள்ளையார் எவ்வாறு அருள் செய்தாரோ அதே போன்று அருணகிரிநாதருக்கு வயலூர் பொய்யாப்பிள்ளையார் அருளிய திறத்தை அருணகிரிநாதரே இதோ பாடுகின்றார். பக்கரை விசித்திரமணி பொற்களனை இட்ட நடை பட்சியெனும் முக்ரதுர கமுனீப பக்குவ மலத்தோடையும் அக்குவடு பட்டொழிய பட்டுருவ விட்டருள் கை வடிவேலும் திக்கது மதிக்க வரு குக்குடமும் ரக்ஷை தரு சிற்றடியும் முற்றிய பன்னிரு தோளும் செய்பதியும் வைத்து உயர் திருப்புகழ் விருப்பமொடு செப்பன எனக்கருள் கை மறவேனே. இவ்வாறு அருணகிரிநாதர் தான் விரும்பிய வண்ணமே முருகவேளது மயில், வடிவேல், கடப்ப மாலை, குக்குடம், ரக்ஷை தரும் சிற்றடி, பன்னிரு தோள் மற்றும் செய்பதி என அனைத்தையும் வைத்து அப்பிரானது திருப்புகழை விருப்புடன் பாட அருள் புரிந்த பொய்யா கணபதியின் பேரருளை துதித்து போற்றியிருக்கிறார். நினது திருவடி சத்தி மயிர்கொடி எனத் தொடங்கும் திருப்புகழிலும் அருணகிரிநாதர், முருகா, உன்னுடைய திருவடி, வேல், மயில், சேவல் இவைகளை என் நினைவில் கருதும் அறிவை நான் பெறுவதற்கு அந்த விநாயகருடைய பொற்பாதங்களில் அர்ச்சனை செய்வதை ஒருபோதும் மறவேன் என்று பொய்யா கணபதியை போற்றி புகழ்ந்திருக்கிறார். வயலூர் தளத்தில் பாடப்பட்ட என்னால் பிறக்கவும் என்னால் இறக்கவும் எனத் தொடங்கும் திருப்புகழில் அருணகிரிநாதர், கண்ணாருரித்த என் மன்னா எனக்கு நல் கர்ணாமிர்தப்பதம் தந்த கோவே என்று கூறி தன் செவிக்கு அமுதம் போன்ற உபதேச மொழியை தந்தருளினார். அரசர் மும்மூர்த்திகளுக்கும் ஒப்பற்ற தலைவன் முருகப்பெருமான் என்று போற்றி புகழ்ந்திருக்கிறார். தான் வயலூரில் வழிபட்ட நாட்களில் பெரிய திருப்புகழ் பாடு என்று முருகப்பெருமான் அருணகிரிநாதரை ஆணையிட விகட பரிமள எனத் தொடங்கும் 74 சீர்கொண்ட பெரிய திருப்புகழை வயலூரில் பாடி பரவினார். வயலூர் வள்ளல் அருணகிரிநாதரை ஆட்கொண்டு பாமாலை பாடச் செய்தது சொற்கோயிலாக இன்றளவும் திகழ்கின்றது. இதுவரை நமக்கு கிடைத்துள்ள திருப்புகழ் பாக்களில் அறத்துறை, ஆவினன்குடி, ஆனைக்கா, இஞ்சிக்குடி, எட்டிக்குடி, குன்றக்குடி, கருவூர், கதிர்காமம், கோடை நகர், சுவாமிமலை, தனிச்சயம், செந்தூர், தென்சேரிகிரி, நெருவூர், திருப்படிக்கரை, புக்கொளியூர், திருப்பத்தூர், பெருங்குடி, பேரூர், விராலிமலை, திருவேற்காடு உள்ளிட்ட 33 தலங்களுக்குரிய 55 பாடல்களில் வயலூரை பற்றிய குறிப்பை அருணகிரிநாதர் கொடுத்திருக்கிறார். இதன் மூலம் அத்தலத்தின் சிறப்பை நாம் உணர முடிகின்றது. அது மட்டுமல்லாது வயலூரை தரிசித்த பின்னரே மேற்கண்ட தலங்களை அருணகிரிநாதர் வழிபட்டிருக்க கூடும் என்ற கருத்தும் இங்கே சொல்லப்படுகிறது. திருமுருக கிருபானந்த வாரியார் சுவாமிகளை வயலூர் வள்ளல் ஆட்கொண்டு கற்கோயில் கட்டுமாறு பணித்து அந்த பணியை வெற்றியாக நிறைவேற்றவும் வைத்தது குறிப்பிடத்தக்கது. இது அவரது சுயசரிதத்திலேயே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இத்தலம் அறநிலைய ஆட்சித்துறையினரால் நிர்வகிக்கப்பட்டு வருகின்றது. இங்கே தங்கும் விடுதிகளும் உணவு விடுதிகளும் உள்ளன. அருணகிரிநாதரை வா வா என அழைத்து அருள் தந்து உலகம் உள்ளவரையில் தமிழ் நெஞ்சங்கள் மட்டுமல்லாது இவ்வுலகத்தில் இருக்கும் அனைவரும் பாடி பாடி பரவசமுற்று பரமனின் அடிசேர பக்தியையும் திருவடி பேற்றையும் யுக்தியையும் தரும் திருப்புகழை பாடும் திறம் தந்த வயலூரை வழிபட நமக்கு வாய்த்த இந்த பிறப்பை வாழ்த்துவோம். வயலூர் திருத்தலத்திற்கு சென்று அங்கிருக்கும் வயலூர் வள்ளல் பெருமானை பார்த்து பரவசமுற்று அவரது ஆசியையும் பெறுவோம். தன் கடன் அடியேனையும் தாங்குதல் என் கடன் பணி செய்து கிடப்பதே. நன்றி, வணக்கம்.